எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கான எபிசோடில் வந்து பார்த்தோம்னா soundaryaக்கும் Sachanaக்கும் ஒரு சண்டை நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, soundarya ஜாக்லின்ட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, அவள் வந்து என் பேரை சொல்லி கூப்பிட்றா, என்னை வந்து மரியாதை குறைவாக கூப்பிட்ருக்கா அப்படின்ற மாதிரி soundarya வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படி கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா, soundarya இங்கே வாங்க, soundarya இங்கே போங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க இல்லையா, அவங்க பேரை சொல்லி உங்களை கூப்பிடக்கூடாதான், ஓகேவா? அக்கா அக்கான்னு தான் சொல்லி கூப்பிடணுமா. இதை வந்து Sachanaட்ட சொல்லும்போது, நான் ஸ்கூல் டாஸ்க்குக்காக நான் வந்து பேரை சொல்லி கூப்பிட்டேன், மற்றபடி வந்து நான் உங்கள் பேரை சொல்லலாம் கூப்பிடல, வாடி பொடி நான் எப்பயுமே மென்ஷன் பண்ணல, உங்கள் பேரை மட்டும் தான் நான் சொல்லணுமே தவிர நான் வாடி பொடின்னு உங்களை கூப்பிடலை அப்படின்னோடனே பெரிய வில்லி மாதிரியே உட்காந்துட்டு சீனாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்னென்னா, நீ என்னமே அக்கான்னு தான் கூப்பிடணும், என்னை வந்து இது மாதிரி கூப்பிடக்கூடாது அப்படின்னு, என்னை மரியாதையோடு தான் கூப்பிடணும் அப்படின்னு உட்காந்து சொல்கிறாங்க, ஓகேவா? Soundaryaவுக்கு வந்து பார்த்தோம்னா சப்போர்ட் இருக்குன்ட்டு ரொம்ப ஆடக்கூடாது, ஓகேவா? ஓப்பனாகவே தெரியுது, ஏதாச்சும் தேவையில்லாமல் சண்டை இழுக்கணும், தேவையில்லாமல் பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்க கொடுக்கக்கூடிய ரியாக்ஷனும் இவங்க பண்ணக்கூடிய செய்கையும் யாரும் கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா எதுக்கு உடனே சீன் க்ரியேட் பண்ணுறியா, கண்டென்ட் ரெடி பண்ணுறியா, அது இதுன்ட்டு அவங்கள பேசவே விட மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் soundharya. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இன்டென்ஷன்லையும் வந்து பார்த்தோம்னா Sachana வந்து இந்த டயத்தில் வந்து பண்ணலை அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இது போல் bigg boss சம்மந்தமான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.